எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, PUBG sticker வந்து நம்ம எப்படி நம்ம மொபைலில் வால்பேப்பரை செட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் Subscribe பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கினீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போலாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். PUBG வால்பேப்பரை செட் பண்ணுறதுக்கு இந்த அப்ளிகேஷன் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த அப்ளிகேஷன் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா பர்மிஷன் கேட்கும். நீங்கள் பர்மிஷன் கொடுத்துட்டு உள்ளே வந்துக்கோங்க. உள்ளே வந்த உடனே இதனுடைய இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் நிறைய கேம்ஸோட கேட்டகரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எந்த கேம் வேணுமோ அந்த கேமோட ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் வால்பேப்பராக செட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நிறைய கேமோடைய கேட்டகரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பார்க்க போகிறது PUBG. அதனால் நான் வந்து PUBG வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், PUBG வந்து செலக்ட் பண்ணிட்டேன். PUBGயுடைய ஃபோட்டோஸ்லாம் வருது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் ஹெச்டியில் வருது, 4Kல வருது. நிறைய ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்னும் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கினே போனீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் உங்களுக்காக ஒரு சில ஃபோட்டோஸ் மட்டும் செட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபோட்டோ வந்து செட் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு தேவையான ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்ட பிறகு இப்படி தான் வரும். இதில் லாஸ்ட்டில் பாருங்கள், செட் எஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கினீங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு வரும். ஸோ இதில் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸை வந்து நீங்கள் வந்து நவுத்தி நவுத்தி வைக்கணும். அதாவது உங்களுக்கு எவ்வளோ அளவு ஃபோட்டோஸ் தேவைன்றது வைக்கணும். ஸோ நான் இவ்வளோ செட் பண்ணிட்டேன். இதோட பெருசாக, அதாவது நீங்கள் முழுசாகவும் செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் முழுசாக செட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். செட் பண்ணிவிட்டு ரவுண்டாக ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் 3 ஆப்ஷன் வரும். இந்த 3 ஆப்ஷனில் ஃபஸ்ட்டில் ஹோம் ஸ்க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, ஹோம் ஸ்க்ரீன் செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஹோம் ஸ்க்ரீனில் இந்த ஃபோட்டோ வந்து செட் ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லாக் ஸ்க்ரீன், அதாவது உங்களுடைய லாக் ஸ்க்ரீனில் இந்த ஃபோட்டோ செட் ஆகும். மூணாவது home screen and lock screen, ரெண்டுத்துலேயுமே உங்கள் ஃபோட்டோ செட் ஆகணும்னா நீங்கள் மூணாவது ஆப்ஷனாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதாவது என்னுடைய ஹோமில் வர மாதிரி நான் செலக்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிடுச்சு, wallpaper செட்டுன்னு வந்துடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நான் 2-3 ஃபோட்டோஸ் வந்து செட் பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் நீங்கள் சேவ் பண்ணிக்கிறது இருந்தாலும் சேவ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் பாருங்கள், மூணாவது ஆப்ஷனாக சேவ்னு இருக்குது. ஸோ அந்த சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கேலரியில் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், ஷேர்னு இருக்குது. இந்த ஷேர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எதில் வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் பேக் வந்துக்குன்னு ஒரு 2-3 ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்காக நான் வச்சு காட்ட போகிறேன் பாருங்கள். இதில் நான் ஒரு ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபோட்டோ வந்துடுச்சு. இப்போ நான் வந்து செட் ஆஸ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ரோப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கேட்குது. நான் வந்து ஃபுல்லாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்களும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் வட்டம் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து ஹோம் ஸ்க்ரீன் செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஸ்க்ரீனில் வரணுமோ அந்த ஸ்க்ரீனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஹோம் ஸ்க்ரீனில் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா wallpaper செட் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதில் நிறைய கேட்டகரி கேம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கேமுடைய wallpaper தேவையோ அந்த கேமுடைய wallpaper நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட்டு இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ போடலான்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்பப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ thanks for வாட்சிங்.